Hi hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான லெமன் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கடலெண்ணெய் கூட ஆட் பண்ணி செய்யலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு உடச்ச கடலை, அதாவது நிலக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகாவும் கிள்ளி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு 2 நிமிஷம் இது ஃப்ரை பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அரை துண்டு இஞ்சியை நான் துருவி சேர்த்திக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது 1.5 எலுமிச்சை பழம் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். எலுமிச்சை பழம் ஜூஸ் சேர்த்திட்டு ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சாதத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சாதம் உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா குக்கரில் வச்சு வச்சுக்கோங்க. சாதம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட வேண்டியது தான். லெமன் ரைஸ்க்கு எப்பயும் சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். குழஞ்சி மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து எலுமிச்சப்பழ சாதம் நல்லா இருக்காது. ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், நல்லா வெந்து இருக்கணும். அதுக்குன்னு வித விதையாக இருக்கக்கூடாது. சாதம் நல்லா வெந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், பூ மாதிரி. தொட்டாலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாதம் வந்து பாருங்கள் கலக்கிறதுக்கு எப்படி வருதுன்னு. ஸோ நல்லா கலந்து விட்டுடலாம். லெமன் ரைஸ் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் வந்து நம்ம கொழுமிச்சக்காய் சாதம்லாம் இருக்கு இல்லையா, நார்த்தங்காய் சாதம், அதெல்லாம் இந்த மாதிரி தான் செய்யணும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு சைடிஷ்ஷாக உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு ஃப்ரை, பொட்டேட்டோ ஃப்ரை குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இதோட பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. எங்காவது நம்ம வெளியே போகணும் அப்படின்னா சாதம் கிளறிட்டு போகணுன்னா இந்த மாதிரி கிளறிட்டு போய் பாருங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வேணும்னா இனியும் கலருக்காக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இவ்வளோ தான் ஆட் பண்ணுவேன். சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் லெமன் ரைஸ், அப்புறம் கோகோனட் ரைஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்ட் ரைஸ், இந்த மாதிரி நிறைய வந்து வெரைட்டி ரைஸஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.